Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு 16ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 60 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இயேசுவை சோதிக்கும்படி இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் யார்? பரிசேயரும் சதுசேயரும். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எதை தங்களுக்கு காண்பிக்க வேண்டுமென்று பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவினிடத்தில் கேட்டார்கள்? வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. வானம் எப்போது எவ்வாறு காட்சியளித்தால் வெளிவாங்கும், அதாவது அடுத்த நாள் வானிலை நன்றாயிருக்கும் என்று பரிசேயரும் சதுசேயரும் சொல்லுவர்? அஸ்தமனமாகிற போது, அதாவது மாலையில் செவ்வானமாயிருந்தால். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. வானம் எப்போது எவ்வாறு காட்சியளித்தால் காற்றும் மழையும் உண்டாகும் என்று பரிசேயரும் சதுசேயரும் சொல்லுவர்? உதயமாகிற போது, அதாவது காலையில் செவ்வானமும் மந்தாரமுமாயிருந்தால். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. மாயக்காரரே, டேஸ் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே என்று இயேசு பரிசேயர் சதுசேயரிடம் கூறினார். வானத்தின் தோற்றத்தை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. டேஸ் நிதானிக்க உங்களால் கூடாதா என்று இயேசு பரிசேயர் மற்றும் சதுசேயரிடம் கேட்டார். காலங்களின் அடையாளங்களை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. இயேசு யாரை பொல்லாத விபசார சந்ததியார் என்று சொல்லுகிறார்? பரிசேயர் மற்றும் சதுசேயரை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் டேஸ் தேடுகிறார்கள் என்று இயேசு கூறினார். அடையாளம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
கேள்வி எண் 9. எந்த தீர்க்கதரிசியின் அடையாளமேயன்றி வேறே அடையாளம் இந்த சந்ததிக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று இயேசு கூறினார்? யோனா தீர்க்கதரிசி. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. இயேசுவின் சீஷர்கள் டேஸ் சேர்ந்தபோது டேஸ் கொண்டு வர மறந்து போனார்கள். அக்கரை சேர்ந்தபோது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. டேஸ் என்பவர்களின் டேஸ் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. எதை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று சீஷர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள்? அப்பங்களை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. அற்ப விசுவாசிகளே என்று இயேசு யாரை அழைத்தார்? சீஷர்களை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. சீஷர்கள் எதை குறித்து தங்களுக்குள்ளே யோசனை பண்ணினர்? அப்பங்களை கொண்டு வராததை குறித்து. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. இன்னும் நீங்கள் உணரவில்லையா? யார் யாரிடம் கேட்டது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. எத்தனை அப்பங்கள் 5000 பேருக்கு பகிரப்பட்டது? 5 அப்பங்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. எத்தனை அப்பங்கள் 4000 பேருக்கு பகிரப்பட்டது?
7 அப்பங்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 20. பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவு என்பது எதை குறிக்கிறது? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 21. நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி? யார் யாரிடம் கேட்டது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 22. பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவு என்பதை சீஷர்கள் எவ்வாறு புரிந்து கொண்டனர்? அப்பத்தின் புளித்த மாவு என்று. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 23. இயேசு தன்னை யாரென்று கூறினார்? மனுஷகுமாரன் என்று. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 24. மனுஷகுமாரனாகிய என்னை டேஸ் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று இயேசு டேஸிடம் கேட்டார். ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று தம் சீஷரிடம் கேட்டார். மத்தேயு 16:13. கேள்வி எண் 25. எங்கே வந்தபோது இயேசு தம் சீஷரிடம் மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார்? பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது. மத்தேயு 16:13. வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. ஜனங்கள் இயேசுவை எவ்வாறெல்லாம் சொல்வதாக சீஷர்கள் இயேசுவிடம் கூறினர்? யோவான் ஸ்நானன், எலியா, எரேமியா தீர்க்கதரிசிகளில் ஒருவர். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 27. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? யார் யாரிடம் கேட்டது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 28. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று இயேசு கேட்ட கேள்விக்கு பேதுரு கூறிய பதில் என்ன?
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 29. சீமோன் பேதுருவின் தகப்பன் பெயர் என்ன? யோனா. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 30. நீ பாக்கியவான் யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 31. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுருவுக்கு வெளிப்படுத்தியது யார்? பரலோகத்தில் இருக்கிற பிதா. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 32. இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுருவுக்கு டேஸும் டேஸும் வெளிப்படுத்தவில்லை. மாம்சமும் இரத்தமும். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 33. பேதுரு என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? கல். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 34. இந்த டேஸ் மேல் என் டேஸ் கட்டுவேன் என்று இயேசு கூறினார். கல்லின் மேல் சபையை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 35. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். இதில் கல் என்பது யாரை குறிக்கிறது? பேதுரு அறிக்கை செய்த ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை. கேள்வி எண் 36. சபையை எது மேற்கொள்வதில்லை? பாதாளத்தின் வாசல்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 37. பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இதில் பாதாளத்தின் வாசல்கள் என்பது எதை குறிக்கிறது? சபைக்கு எதிராக தோன்றி தோல்வியடையும் தாக்குதல்கள். விடை வேதாகம விளக்க உரையிலிருந்து. கேள்வி எண் 38. எதை உனக்கு தருவேன் என்று இயேசு பேதுருவிடம் சொன்னார்?
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 39. டேஸிலே நீ கட்டுகிறது எதுவோ அது டேஸிலும் கட்டப்பட்டிருக்கும் என்று இயேசு பேதுருவிடம் கூறினார். பூலோகத்திலே கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று. மத்தேயு 16:19. கேள்வி எண் 40. பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 41. எதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 42. எருசலேமில் தான் எவர்களெல்லாராலும் பல பாடுகள் பட வேண்டும் என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார். மூப்பர், பிரதான ஆசாரியர் மற்றும் வேதபாரகர். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 43. தான் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டுமென்று இயேசு யாரிடம் சொன்னார்? தம்முடைய சீஷர்களிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 44. இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போனது யார்? பேதுரு. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 45. பேதுரு இயேசுவை டேஸ் தொடங்கினான். கடிந்து கொள்ள. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 46. பேதுரு இயேசுவிடம் என்ன சொல்லி அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான்? ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 47. இயேசு திரும்பி பேதுருவை பார்த்து சொன்னது என்ன? எனக்கு பின்னாக போ சாத்தானே. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 48. நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய் யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 49. பேதுரு டேஸ் சிந்தியாமல் டேஸ் சிந்தித்தான்.
தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்தான். மத்தேயு 16 அதிகாரம் 23 வசனம். கேள்வி எண் 50. இயேசுவை எவ்வாறு பின்பற்ற வேண்டும்? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. மத்தேயு 16 அதிகாரம் 24 வசனம். கேள்வி எண் 51. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு யாரிடம் சொன்னார்? தம்முடைய சீஷர்களிடம். மத்தேயு 16 அதிகாரம் 24 வசனம். கேள்வி எண் 52. எவன் தன் ஜீவனை இழந்து போவான்? தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். மத்தேயு 16 அதிகாரம் 25 வசனம். கேள்வி எண் 53. எவன் ஜீவனை கண்டடைவான்? இயேசுவின் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன். மத்தேயு 16 அதிகாரம் 25 வசனம். கேள்வி எண் 54. மனுஷன் டேஸ் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் டேஸ் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால். மத்தேயு 16:26. கேள்வி எண் 55. மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? யார் யாரிடம் கேட்டது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு 16 அதிகாரம் 26 வசனம். கேள்வி எண் 56. தம்முடைய தூதரோடும் கூட வருபவர் யார்? மனுஷகுமாரன். மத்தேயு 16 அதிகாரம் 27 வசனம். கேள்வி எண் 57. மனுஷகுமாரன் டேஸ் பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய். மத்தேயு 16 அதிகாரம் 27 வசனம். கேள்வி எண் 58. எதற்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிக்கப்படும்? அவனவன் கிரியைக்கு தக்கதாக. மத்தேயு 16 அதிகாரம் 27 வசனம். கேள்வி எண் 59. எதை காணுமுன் சிலர் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று இயேசு கூறினார்?
மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணுமுன். மத்தேயு 16 அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 60. இங்கே நிற்கிறவர்களில் சிலர் மனுஷகுமாரன் வருவதை காணுமுன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று இயேசு கூறினார். இதில் அங்கே நின்றவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 16 அதிகாரம் 24 முதல் 28 வசனங்கள் வரை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். ஜாயின் பண்ண விரும்புகிறவங்களும் நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.